இந்தியாவே பரபரப்பாக பேசிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோ, விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வீடியோ. எல்லாருக்கும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நீங்களும் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. ஏன்னா நம்முடைய வாக்குரிமையை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடியுரிமையும் காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எல்லாருமே பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் S.I.R. sir அப்படிங்கிறது. இந்த சார்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தல் அப்படின்னு பேர். இந்த தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க. 4ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் திருத்த போகிறாங்க. ரெண்டாம் கட்டமாக முதல்ல பீகாரில் திருத்தி முடிச்சிட்டாங்க. 4ஆம் தேதியிலிருந்து அந்த பணிகள் தொடங்க போகுது தேர்தல் ஆணையம். இதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எத்தனையோ அவசியங்கள் இருக்குது, இதுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதற்கான நேரமா இது அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம கடைசியில் பதில் பார்க்கலாம். இதில் என்னென்னலாம் முக்கியமான விஷயங்கள் இருக்குது, இது எப்படி நம்ம வந்து நம்ம குடியுரிமையை காப்பாற்றிக்கிறது, சார்னா என்ன, அது எப்படி படிப்படியாக நடைமுறைப்படுத்த போகிறாங்க, இதையெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவனமாக இருங்க. நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம Nam Naadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீகாரில் ஒரு கட்டத்தில் முடிஞ்சிருச்சு, அங்கே வாக்காளர் பட்டியல் திருத்திட்டாங்க. ஆனால் அங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 72 லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு வருது. அதில் இறந்ததா சொன்ன சில பேர் உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் வருது. இன்னைக்கு வந்து சரி எது எப்படியோ அரசியல் கட்சிகள் பல பிரச்சனைகளை எழுப்பிட்டு இருக்கு. நாங்கள் வந்து இதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தோட முடிவில் சுப்ரீம் கோர்ட்டில் இதுக்கு எதிராக வந்து வழக்கு பதிவு பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், அதாவது மத்திய அரசு ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருச்சுன்னா நிச்சயமாக மாநில அரசுகள் அதை எதிர்த்து என்னதான் செஞ்சாலும் கடைசி வரைக்கும் மத்திய அரசுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். ஏற்கனவே நீட்டில் பார்த்துட்டோம், தலைகீழாக நின்னாலும் நீட்டை நம்மளால் மாற்ற முடியல இல்லையா? அதை வச்சு தான் ஓட்டை வாங்கி இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த இது விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவங்க கட்டாயப்படுத்துறதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற அளவில் தான் இருக்குது. இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ளே தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம், அவ்வளோதான். இந்த தமிழ்நாடு மாநிலம் இந்திய அரசு என்ன செய்து சொல்லுதோ அதை கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால இந்த S.I.R. கண்டிப்பாக நடைமுறைக்கு கொண்டு வந்துருவாங்க. 4ஆம் தேதியிலிருந்து அதுக்கான பணிகள் தொடங்குது. இது எப்படி படிப்படியாக நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கவனச்சிதறல் இருந்தாலுமே நம்முடைய வாக்குரிமை பறிபோகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி, சார்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு பார்த்தோம். தீவிர வாக்காளர் திருத்தம், வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து ஏற்கனவே பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒரு 8 முறை இதை பண்ணியிருக்காங்க.
1951லேருந்து 2004 வரைக்கும் 8 முறை பண்ணியிருக்காங்க. 2003-4 தான் கடைசியாக அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் பண்ணியிருக்காங்க, தீவிர திருத்தம். அதுக்கப்புறம் பண்ணலை. கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு பின்னால் மறுபடி இப்போ வந்து திருத்துறாங்க. அதற்கான முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. தேர்தல் பக்கத்தில் இருக்கும்போது இது செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. கொஞ்சம் நேரம் கொடுத்து பண்ணால் எல்லா வாக்காளர்களுக்கும் அது நல்லது, தங்களோட வாக்குரிமை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ உள்ள நிலைமை. இப்போ பார்த்தீங்கன்னா சரி, நம்ம சொல்லிட்டோம் இந்த தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம்னா என்னன்னு சொல்லியிருக்கோம். இது எப்படி நடைமுறைப்படுத்த போகிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சில சொற்கள் நான் சொல்கிறேன், அதை வார்த்தைகளை சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா திரும்ப திரும்ப இனிமேல் நம்ம அதிகமாக கேட்க போகிற வார்த்தைகள் அதாக தான் இருக்கும். அதில் முக்கியமான விஷயம், முக்கியமானது எங்கேருந்து ஆரம்பிங்கன்னு கேட்டீங்கன்னா பிஎல்ஓ அப்படிங்கிறது. பிஎல்ஓ அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா பூத் லெவல் ஆஃபீஸர்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஆஃபீஸரை நியமிக்க போகிறாங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு அலுவலரை நியமிக்க போகிறாங்க. அவருக்கு பேர் பிஎல்ஓ, பூத் லெவல் ஆஃபீஸர். சரி, இன்னொருத்தர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இஆர்ஓ அப்படின்னு சொல்றாங்க. யார் இந்த இஆர்ஓ அப்படின்னு சொன்னீங்கன்னா எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் தான் இந்த நிறைய ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பிஎல்ஓவும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த விவரங்களை எல்லாம் சரிபார்க்கக்கூடிய ஒரு அலுவலராக இருப்பார் இந்த இஆர்ஓ அப்படிங்கிறவர். அதே மாதிரி பிஏன்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த பிஏ கிடையாது, பிஏ. இந்த பிஏ யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூத் ஏஜென்ட்ஸ். ஒவ்வொரு கட்சிக்குமான பூத் ஏஜென்ட்ஸ், அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் தமிழில் சொல்லுவோம், வாக்குச்சாவடி முகவர்கள். இவங்க 3 பேரும் தான் மிக முக்கியமான பணியை ஆற்ற போறாங்க இந்த வாக்காளர் தீவிர பட்டியல் திருத்தத்தில். என்னெல்லாம் செய்ய போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல பிஎல்ஓ அப்படிங்கிறவர் எடுத்துக்குவோம். இந்த பிஎல்ஓ என்ன செய்ய போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பிஎல்ஓ நியமிக்கப்படுவார். இந்த பிஎல்ஓ அந்த அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட அந்த வாக்குச்சாவடிக்கு போய் அந்த பூத்துக்கு போய் அந்த பூத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா அந்த 1000 பேரையும் நேரில் சென்று சந்திக்க வேண்டும். அதான் அவர் கிடப்பட்ட முதல் பணி. நேரில் போய் பார்த்து ஒரு ஃபார்ம் கொடுப்பார். அந்த ஃபார்மில் வந்து புதிதாக விவரங்களை நம்ம வந்து நிரப்பணும். அந்த ஃபார்ம் வந்து கொடுத்துட்டு அந்த ஃபார்முக்கு பேர் இஎஃப்னு சொல்கிறாங்க. அந்த இஎஃப் ஃபார்மை enumeration ஃபார்ம் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், enumeration ஃபார்ம், பதிவு விண்ணப்பம் தமிழில் சொல்லலாம். அந்த பதிவு விண்ணப்பத்தை வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணணும். அதை பூர்த்தி பண்ணி அவர் கையில் கொடுக்கணும். அந்த பதிவு விண்ணப்பத்தில் பல பல கேள்விகள் கேட்கப்படுறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி அதோட சேர்த்து வந்து இன்னும் சில படிவங்கள்லாம் கொடுக்குறாங்க. என்னென்ன படிவங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் 6, ஃபார்ம் 7, ஃபார்ம் 8 அப்படிங்கிற 3 விஷயம் கொடுக்குறாங்க. இந்த ஃபார்ம் 6 அப்படிங்கிறது வந்து புதிய வாக்காளர்கள் சேர்ப்பதற்கான ஒரு படிவம். ஃபார்ம் 7ங்கிறது வாக்காளர்களை நீக்குவதற்கான ஒரு இதற்கு முன்னாடி அவர் வந்து ஒரு வாக்காளராக இருந்திருப்பார், ஆனால் மரணிச்சிருப்பார், அல்லது வந்து ஒரு விடுபட்டு போயிருக்கலாம் ஒரு வீட்டிலிருந்து, அவரை நீக்குவதற்கான ஒரு ஃபார்ம் தான் ஃபார்ம் 7 அப்படிங்கிறது. திருத்தங்கள், பெயரில் திருத்தமாக இருந்தாலும் சரி, முகவரி திருத்தமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் செய்கிறதுக்கான படிவம் வந்து ஃபார்ம் 8 அப்படிங்கிற படிவம். இந்த 3 படிவங்களும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த BLO வந்து உங்கள் கையில் இன்னொரு ஃபார்மையும் கொடுப்பாரு. அதுக்கு பேர் டிக்ளரேஷன் ஃபார்ம் சொல்கிறாங்க. இந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 18 வயது பூர்த்தி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு சொல்கிற மாதிரியான ஒரு ஃபார்ம் தான் இந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் சொல்லுவாங்க. இத்தனை ஃபார்ம் உங்கள் கையில் கொடுப்பாங்க. முதல்ல சொன்ன EF enumeration form, அதுக்கப்புறம் ஃபார்ம் 6, 7, 8 இதில் ஒன்று, அதே மாதிரி டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு ஃபார்மையும் உங்கள் கையில் கொடுப்பாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த அலுவலர் வரணும். BLOங்கிற அந்த அலுவலர் வந்தாகணும். உங்கள்கிட்ட வந்து நேரில் வந்து உங்களை விசாரிச்சுட்டு நீங்கள் அந்த முகவரியில் இருக்கிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு அவர் வந்து அந்த ஃபார்ம் எல்லாம் கொடுக்கணும். இதுதான் அவருடைய பணி. கொடுத்துட்டு அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணி அவர் வாங்கிட்டு போகணும். வாங்கிட்டு போய் அவர் எங்கே கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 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 வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய அத்தனை வாக்காளர்களும் பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவர் அந்த EROன்னு சொல்லக்கூடிய அந்த அலுவலரை போய் பார்ப்பார். ERO எல்லாத்தையும் வாங்கி சரி பண்ணிட்டு அவர் வந்து அவங்களுக்கான இணையதளம் இருக்குது, அந்த இணையதளத்தில் ஏற்றிடுவாங்க. அதாவது தனியாக இது இருக்கிற ஒரு இணையதளம் வச்சுருக்காங்க, அந்த இணையதளத்தில் ஏற்றிடுறாங்க. இந்த BLO என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்த்தி பண்ணி வாங்கின அந்த விண்ணப்பங்களை எல்லாம் ஒரு போர்ட்டலில் வந்து பதிவேற்றம் பண்ணுவார். அந்த போர்ட்டலுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ECI net portal அப்படின்னு பேர். இந்த ECI net போர்ட்டலில் அவர் பதிவேற்றம் பண்ணதெல்லாம் சரிபார்க்கிற அலுவலர் தான் இந்த ERO அப்படிங்கிற அலுவலர். சரிபார்த்து கடைசியாக அவர் வரைவு வாக்காளர் பட்டியலை தயாரிப்பார். அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை நம்முடைய பெயர்கள்லாம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம போய் சரி பார்க்கணும். சரிங்க, இதெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நம்ம வந்து அந்த படிவத்தை எப்படி சரியாக நிரப்பணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த படிவத்தில் என்னவெல்லாம் இருக்கும், enumeration ஃபார்மில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வச்சுருந்தோம் இல்லையா அந்த வாக்காளர் அடையாள அட்டை, அந்த அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய அந்த நம்பர், எபிக் நம்பர்னு சொல்லுவாங்க, அந்த நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்கள் பேர் இருக்கும், அந்த நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த நம்பருக்கு அப்புறம் வந்து மற்ற விவரங்கள்லாம், உங்களுடைய முகவரி பற்றின விவரங்கள்லாம் கேட்டிருப்பாங்க. இன்னும் உங்களுடைய ஃபோட்டோ ஒன்று நீங்கள் வந்து கையில் வச்சுக்கணும். அந்த அலுவலர் BLO வரும்போது உங்கள் ஃபோட்டோ ஒன்றை நீங்கள் எப்போவுமே கையில் வச்சுக்கணும். இப்போவே ரெடி பண்ணிடுங்க. அந்த ஃபோட்டோ இல்லைன்னா புறக்கணிக்கப்படும், நாட்களாகும், காலதாமதமாகும். அதனால் ஃபோட்டோ ஒன்று நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று. என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த புது ஃபோட்டோவை அந்த ஃபார்மில் ஒட்டி உங்கள் பேர், முகவரி, அதே மாதிரி ஏற்கனவே இருந்த வாக்காளர் அடையாள அட்டையோட அந்த எபிக் நம்பர், எலக்ட்ரல் ID எல்லாமே ஃபில்லப் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்தியில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உறவினர்கள் யாராவது இருக்கிறார்களா இந்த பட்டியலில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே இருந்த அந்த வாக்காளர் பட்டியலில், ஏற்கனவே 2004 இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் உங்கள் உறவினர்கள் யாராவது இருக்காங்களா? இப்போ வந்து நம்ம இருக்கான அம்மா பேர் இருக்கா, அப்பா பேர் இருக்கா, சகோதரர் பேர் இருக்கா, மனைவி பேர் இருக்கா, கணவன் பேர் இருக்கா, இப்படிலாம் வந்து நீங்கள் எல்லாத்தையும் அதில் ஃபில்லப் பண்ணணும். 20 வருஷமாச்சே அது நடந்து, 2004 நடந்தது, 20 வருஷத்துக்கு மேலாச்சே, எப்படி நான் அதில் நினைவில் வச்சிருக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லை, நம்ம நினைவில் வச்சு பதிவு பண்ணணும். அப்படி உங்களால் பதிவு பண்ண முடியலைன்னா அதுக்குன்னு ஒரு இணையதளம் இருக்குது. அந்த இணையதளத்துக்கு போய் நீங்கள் வந்து அந்த பெயர்கள் எடுத்து பார்த்து நீங்கள் சரி பண்ணி அதை வந்து பூர்த்தி பண்ணி தான் கொடுக்கணும். வேறு வழியில் பூர்த்தி பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வாக்குரிமை இல்லை அப்படிங்கிறத அர்த்தம். அந்த சரியாக பூர்த்தி பண்ணணும். சரியாக பூர்த்தி பண்ணுனா நீங்கள் அந்த வாக்குரிமை பெறுறதில் சிக்கல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக நீங்கள் இதை வந்து பூர்த்தி பண்ணி ஆகணும். பூர்த்தி பண்ணிவிட்டு அவங்க கையில் கொடுத்துட்டா போதும். அவங்க கொண்டு போய் அந்த போர்ட்டலில் அவங்க வந்து பதிவேற்றம் பண்ணிடுவாங்க. அதை வந்து ERO சரி பார்த்து உங்களுடைய பேரை வந்து அதில் சேர்த்துருவாங்க, வாக்காளர் வரைவு பட்டியலில் சேர்த்துருவாங்க. இந்த வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியிட்ட பின்னாடி நம்ம போய் அந்த வாக்காளர் வரைவு பட்டியலை பார்க்கணும். ஒருவேளை எதில் வெளியிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையத்துடைய அந்த இணையதள முகவரியில் வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளாட்சி மன்றங்களில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகங்கள்லையும் வெளியிடுவாங்க, வெளியில் ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் போய் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஒருவேளை உங்கள் பேர் விடுபட்டு போயிருந்ததுன்னா நீங்கள் வந்து அப்பீல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மேல்முறையீடுன்னு சொல்லுவாங்க. மேல்முறையீடு பண்ணி உங்கள் பேரை சேர்க்கறதுக்கான முயற்சிகளை நீங்கள் பண்ணணும். இங்கே தான் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து படிவங்கள் பூர்த்தி பண்ணி கொடுக்குறப்ப, அந்த விண்ணப்பங்களை கொடுக்குறப்ப எந்த ஆவணமும் கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த பீகார் தேர்தலில் சில ஆவணங்களை கேட்டிருந்தாங்க, கொடுக்க வேண்டி இருந்தது. ஆனால் அவங்க கேட்குற விவரங்களை நீங்கள் பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டா வேற எந்த ஆவணமும் தேவையில்லை. ஏன்னா நேரில் அவர் வர்றார் இல்லையா, BLO நேரில் வர்றதுனால வேற ஆவணங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒருவேளை உங்கள் பேர் அதில் விடுபட்டு போச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, மேல்முறையீடு செய்யும் போது சில ஆவணங்களை நீங்கள் வைத்தாக வேண்டும். இங்கே தான் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த ஆவணங்கள்லாம் எல்லாத்தையும் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. என்னெல்லாம் ஆவணங்களை வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசு அல்லது மாநில அரசில் நீங்கள் வந்து பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான அந்த ஐடி கார்டு இருக்கு இல்லைங்களா, அந்த அடையாள சான்றிதழ், அதை நீங்கள் கொடுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து அதிலிருந்து ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான விவரங்களை, அதுக்கான அந்த ஒரு சான்றிதழாக நீங்கள் அந்த கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் அடுத்து ரெண்டாவது ஆவணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய மாநில அரசுகளால் கொடுக்கப்பட்ட பிற பணிகளுக்கான ஒரு சான்றிதழ் இருந்தால் அதையும் நீங்கள் பூர்த்தி பண்ணி கொடுக்கலாம்.
மூணாவதாக ஒரு சான்றிதழ் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிறப்பு சான்றிதழ். இங்கே ஒரு சிக்கல் இருக்குது, எல்லாத்தையும் பிறப்பு சான்றிதழ் இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா 87க்கு முன்னாடி பிறந்தவங்கள்ட்ட பெரும்பாலும் பிறப்பு சான்றிதழ் இருக்காது. 87ல் ஒரு முறை திருத்தம் பண்ணியிருக்காங்க, 2004ல் ஒரு முறை திருத்தம் பண்ணியிருக்காங்க. இந்த 87க்கு முன்னாடி இருக்கவங்கள்ட்ட பெரும்பாலும் பிறப்பு சான்றிதழ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் இருந்தால் நீங்கள் அந்த பாஸ்போர்ட்டையும் நீங்கள் காட்டலாம், அதையும் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் லெவலில், அதாவது 10ஆம் வகுப்பு லெவலில் நீங்கள் வந்து பள்ளியிலேருந்து வாங்கின டிசியை நீங்கள் கொடுக்கலாம். நாலாவது ஆவணமாக, அஞ்சாவது ஆவணமாக, ஆறாவது அஞ்சாவது ஆவணமாக அந்த டிசியை கொடுக்கலாம். ஆறாவது ஆவணம் என்ன கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா பெர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. உங்கள் இருப்பிட சான்றிதழ்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த இருப்பிட சான்றிதழை நீங்கள் காட்டலாம். வேறு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாவதாக வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் பழங்குடியினருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. இவங்க பழங்குடியினு சொல்லிட்டு ஒரு சான்றிதழ் கொடுத்துருப்பாங்க. அந்த சான்றிதழை நீங்கள் கொடுக்கலாம். எட்டாவதாக ஜாதி சான்றிதழை இணைக்கலாம். ஒன்பதாவதாக வந்து என்ஆர்சின்னு சொல்லக்கூடிய அந்த சான்றிதழை இணைக்கலாம். பத்தாவது மாநில அரசுடைய ஃபேமிலி ரெஜிஸ்டர்னு ஒன்று இருக்கும். அந்த ஃபேமிலி ரெஜிஸ்டர் சான்றிதழை நீங்கள் கொடுக்கலாம். 11வதாக நிலம் அல்லது வந்து வீடுகள் நீங்கள் அரசில் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கான ஆவணங்களை நீங்கள் சப்மிட் பண்ணலாம். கடைசியாக 12வதாக ஒரு விஷயம் இருக்குது, அதுதாங்க ஆதார். ஆனால் இந்த ஆதார் மட்டுமே போதாது, ஆவணமாக எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த ஆதாரோட நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த 11 சான்றிதழ் இருக்கு இல்லையா, இந்த 11 சான்றுகளில் ஒன்றை நீங்கள் வச்சாதான் அதை எடுத்துக்குது தேர்தல் ஆணையம். அது ரொம்ப கராராக இருக்கிறாங்க. வெறும் ஆதாரை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து உங்கள் அந்த இதை வாங்க முடியாது, உங்கள் வாக்குரிமையை மீட்க முடியாது. மற்ற இல்லை இந்த ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணம் இருந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்து நீங்கள் கொடுத்து அப்பீல் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து சரி பார்த்து யாருக்கு அப்பீல் பண்ணணும், யாருக்கு நம்ம மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன ERO அப்படிங்கிற அந்த ஆஃபீஸருக்கு நீங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணலாம். இந்த ERO பெரும்பாலும் அந்த மாவட்டத்துடைய மேஜிஸ்ட்ரேட்னு சொல்கிறாங்களே, அந்த மேஜிஸ்ட்ரேட் தான் பெரும்பாலுமே EROவாக இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நேரடியாக தேர்தல் ஆணையருக்கே நீங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணலாம். மேல்முறையீடு பண்ண முன்னாடி நீங்கள் கொடுத்த விவரங்கள்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் மீண்டும் இணைக்கப்படும். இப்படியெல்லாம் இணைச்சு கடைசியில் அந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வெளிவரும். நீங்கள் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போதே சுதாரித்து கொண்டு தயவு செஞ்சு உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து நீங்கள் மேல்முறையீடு பண்ணிடுங்க. பண்ணலை அப்படின்னா உங்கள் வாக்குரிமையை நீங்கள் இழக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். வாக்குரிமை மட்டும் இல்லைங்க, அதை குடியுரிமையும் இழக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு உள்ள சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த 11 ஆவணங்களில் ஏற்கனவே நடந்த பீகார் தேர்தலில் பல லட்சக்கணக்கானவங்களுக்கு யார்கிட்டையுமே இந்த ஆவணங்களில் ஒன்று கூட இல்லை, அதனால தான் அவங்களுடைய பெயர்கள்லாம் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு இது இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு பதற்றம் இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதெல்லாம் இருந்தால் தான், சரியாக இருந்தால் தான் அவங்க வந்து அந்த ஏற்றுக்கிறாங்க. அதே மாதிரி 13வதாக ஒரு விஷயமும் நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு சிக்கல் இருக்குது. இன்றைக்கி பல அரசியல் கட்சிகள் இந்த SIR எதுக்கிறதுக்கு காரணமான ஒரு மிக முக்கியமான விஷயமே அங்கே தான் இருக்குது. 13வது ஆவணமாக இந்த பீகார்லேருந்து தமிழ்நாட்டில் வந்து தங்கியிருக்காங்க இல்லையா, அவங்க தமிழ்நாட்டு பிரஜையா தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுக்கான முயற்சியாக அவங்களுடைய அப்பா அம்மா பேர் ஏற்கனவே இருக்க வாக்காளர் பட்டியலில் இருந்தால் போதும், அங்கே அவங்கள வந்து இங்கே தாராளமாக அவங்க வாக்காளர் பட்டியல் இணைச்சிக்கிறாங்க. இங்கே தாங்க பிரச்சனை வருவா. லட்சக்கணக்கான வட மாநில தொழிலாளர்கள் இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பீகார்லேருந்து வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் இப்போ வாக்காளர்களாக இணைக்கும் போது மிகப்பெரிய ஒரு வலிமை தேசிய கட்சிகளுக்கு ஏற்பட்டு போகிறது, குறிப்பாக ஆளும் கட்சிக்கு ஏற்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்ம ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டுக்குன்னு சில விஷயங்கள்லாம் வச்சுருப்போம் இல்லையா, தமிழ்நாடு அப்படின்னா இப்படி தான் இருக்கணும், தமிழ்நாட்டுக்குன்னு தனித்தனி உரிமைகள்லாம் இருக்குது அப்படிலாம் பேசியிருக்கோம். தமிழ்நாடோட மக்கள் மனநிலை இப்படி தான் இருக்கும், பழக்க வழக்கங்கள் இப்படி தான் இருக்கும், தமிழ்நாட்டுக்குன்னு சில கொள்கைகள்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகளே இருக்குது. ஏன்னா வாக்குகள் பெரும்பாலும் தேசிய கட்சிகளுக்கு போகிறதுக்கும் இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவ்வளவு சீக்கிரமாக இந்த SIR மத்திய அரசு தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து கொண்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்முடைய அரசியல் கட்சிகள் எல்லாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் கட்சிகள் இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில், உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் பண்ண போகிறாங்க. வழக்கோட முடிவு எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய ஆவணத்தை காப்பாற்றிக்கணும், அந்த வாக்குரிமையை காப்பாற்றிக்கணும், உங்களுடைய குடியுரிமையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நான் சொன்ன விவரங்களுக்கு தயாராக இருங்க. அது மட்டும் இல்லை, இந்த வாக்குச்சாவடி அலுவலர் அவங்க வர்றாங்க இல்லையா, அந்த BLO வரும்போது நீங்கள் வீட்டில் இருக்க வேண்டியது அவசியம். ஒரு முறை வந்து பார்ப்பார், அப்படி நீங்கள் வரலன்னா 3 முறை வரணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் விதிச்சிருக்க நிபந்தனை. அந்த BLO உங்களை பார்க்கறதுக்கு 3 முறை வரணும். 3 முறையும் நீங்கள் வரலை அப்படின்னா உங்களுடைய பெயர் நீக்கம் செய்யப்படும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதற்கான இணையதளம் இருக்குது, அந்த இணையதளத்தில் அந்த படிவத்தை நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த படிவத்தில் இந்த விவரங்கள்லாம் எழுதி இங்கே தான் அந்த BA அப்படிங்கிறோட பணி தொடங்குது. யார் BA அப்படின்னு கேட்டிங்கன்னா பூத் ஏஜென்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வாக்குச்சாவடி முகவர், அவருடைய பணி இங்கே தொடங்குது. அப்படி விடுபட்டவர்கள் எல்லாம் அல்லது அந்த BLO வர்ற நேரத்தில் வீட்டில் இருக்க முடியாதவங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க பூர்த்தி செய்யக்கூடிய படிவங்கள் எல்லாம் வாங்கி வாக்குச்சாவடி முகவர் வந்து அவங்க கிட்ட கொண்டு சேர்க்கணும், அந்த ERO கிட்ட கொண்டு சேர்க்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். யாரும் விடுபட்டு போகக்கூடாது அப்படின்னா எல்லா BAவும் எல்லா பூத் ஏஜென்ட்டும் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா பல பேர்கிட்ட இந்த ஆவணங்கள் இருக்காது. இந்த ஆவணங்கள் இல்லாட்டி என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை விடுபட்டு போனால், நான் சொல்கிறது வந்து உங்கள் பேர் வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்டு போனால் இந்த ஆவணங்கள் எல்லாம் தேவை.
அல்லது இவர் வந்து சரி பார்த்துட்டு போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு பிரச்சனையும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு முகவரியில் இருந்திருப்போம், அந்த முகவரிக்கு வருவார், ஆனால் நம்ம காலி பண்ணி வேற ஒரு வீட்டுக்கு போயிருப்போம். அப்படிப்பட்டவர்கள் நிறைய பேருடைய அந்த வாக்குரிமை பறிபோகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தெளிவான விவரங்கள் இல்லை. இந்த தெளிவான விவரங்கள் இல்லாமல் இந்த குறுகிய காலகட்டத்தில் இந்த S.I.R. நடத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. கொஞ்சம் நாட்கள் எடுத்து கூட நடத்தலாம், இந்த தேர்தல் முடிஞ்ச பின்னாடி கூட நடத்தலாம் அப்படின்னா இந்த தேர்தலில் வாக்குகள் அந்த தேசிய கட்சிகளுக்கு, குறிப்பாக ஆளும் கட்சிக்கு முக்கியம் அப்படிங்கிறனால அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதை இப்போவே நடத்தணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறாங்க. எப்போ நடத்தலாம் இல்லையா, இத்தனை நாள் பொறுத்தாச்சு, ஏன் ஒரு தேர்தல் முடிய வரைக்கும் பொறுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம எல்லாருக்குமே உள்ள ஆதங்கம். அவசர அவசரமாக பண்ணி நிறைய வாக்காளர்களுடைய வாக்குரிமையை பறிக்கிறதை விட கொஞ்சம் பொறுத்திருந்து பண்ணலாம் அப்படிங்கிறதான் எல்லாருக்குமான ஒரு எண்ணமாக இருக்குது. அந்த எண்ணம் எப்படி பலிக்குமா இல்லையாங்கிறத உச்சநீதிமன்றம் தான் தன்னுடைய கையில் வச்சிருக்கு. அந்த வழக்கில் ஒருவேளை வெற்றி பெற்றா நிச்சயமாக இது தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் 4ஆம் தேதிங்கிறது ரொம்ப நேரம் இல்லைங்க, இன்னும் சில மணி நேரங்களா இப்போவே ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 4ஆம் தேதி ஆரம்பிக்கிறது கிட்டத்தட்ட அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும், டிசம்பர் வரைக்கும் நடக்கும். டிசம்பர் 4 வரைக்கும் நடக்கும் இந்த திருத்தங்கள்லாம். அதுக்கப்புறம் வந்து சரிபார்த்து டிசம்பர் 9ஆம் தேதி வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுது. இந்த டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை சரிபார்த்துட்டு நீங்கள் வந்து உடனடியாக அப்ளை பண்ணணும். அந்த டிசம்பர் 31 வரைக்கும் உங்களுக்கு, ஜனவரி 31 வரைக்கும் உங்களுக்கு நாள் இருக்குது. ஜனவரி 31க்குள்ளே நீங்கள் வந்து அப்பீல் பண்ணணும், மேல்முறையீடு பண்ணணும். மேல்முறையீடு பண்ணி அதுக்கப்புறம் உங்களுடைய ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு உங்களுக்கு வந்து அந்த பேரை சேர்ப்பாங்க. அல்லது வந்து நீங்கள் சரியான காரணங்கள் சொல்லப்படவில்லை என்றால் அந்த பேரை வந்து நீக்குவாங்க. கடைசியாக பிப்ரவரி 8ஆம் தேதி இந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அது வரைக்கும் நடக்கக்கூடியதை நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும். நிச்சயமாக இது ஒரு பெரிய நல்ல வாய்ப்புன்னு தான் சொல்லணும். அவங்க நேரடியாக அவங்க வர்றாங்க, BLO வர்றாங்க. வர்ற நேரத்தில் வீட்டில் இருங்க. ஒரு முறை வந்து பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா ரெண்டாவது முறை இருக்கும்போது நீங்கள் தயவு செஞ்சு வீட்டில் இருங்க. அப்படி இருந்தால் நல்லது. இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த படிவத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணி தான் திரும்ப நீங்கள் ஃபில்லப் பண்ண வேண்டியிருக்கும். ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு ஃபோட்டோ கையில் வச்சுக்கோங்க, உங்கள் ஆவணங்களை சரியாக வச்சுக்கோங்க. BLO வரும்போது கண்டிப்பாக இருங்க, சரியான விவரங்களை கொடுங்க, உங்கள் சொந்தக்காரங்களை பற்றின விவரங்களையும் கொடுங்க. சரியா? ரொம்ப இந்த பயனுள்ள வீடியோ தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் அனுப்புங்க. ஏன்னா என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்காங்க. S.I.R. அப்படின்னா என்னன்னு தெரியாது. முந்தி மாதிரி யாரோ பக்கத்து வீட்டில் இருங்க சொன்னால் போதும் அவரை வந்து ஒரு வாக்காளர் சேர்க்கறதுலாம் இன்றைக்கி இல்லை. எல்லாமே இப்படிப்பட்ட முறைப்படி தான் நடக்க போகுது. இந்த முறையில் மாற்றமே இருக்காது. இந்த முறையில் நடக்கும் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிறது சிறப்பு திருத்தம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இதை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.